இன்னைக்கு சிவராத்திரி, எல்லார் வீட்லயும் சுண்டல் பண்ணியிருப்பீங்க. மீதமான சுண்டல் வச்சு சூப்பரான சாட் ஐட்டம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் வேணாம்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் சோம்பு, பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ginger garlic paste half spoon, ஒரு பெரிய தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கோங்க. கூட தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்கும் போது வேக வச்ச மூக்கடலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக துருவன கேரட், கொத்தமல்லி, ஓம பொடி போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பர் அண்ட் டேஸ்டியான மூக்கடலை சாட் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.